தம்மை தேடுகிற தெய்வ பிள்ளைகளுக்கு அவர் பலன் கொடுக்கிறார் என்று விசுவாசிக்கும். தேவனை தேடுகிறது என்பது இந்த ஜெப வாயிலாக தேடுகிறோம். ஆண்டவரே, எனக்கு இந்த விஷயத்தின் மேல் ஒரு விடுதலை தாரும். ஆமேன். அது பலன் கொடுக்கிற தேவன். நாம் எல்லாரும் தேவன் பலன் கொடுக்கிறார் என்று விசுவாசித்து தான் ஜெபிக்கிறோம். தாமதமாகிறது போல நாம் நினைக்கும் போது ஆமென், பலன் கொடுக்கிறவர் என்று அந்த விசுவாசம் குறைந்து போகிறது. அது நமக்கு பலனை தாமதப்படுத்திவிட்டு விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த இயலாது. அந்த விசுவாசத்தை கனப்படுத்துவோம். கானானிய ஸ்திரீ சொன்னது போல விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய விசுவாசித்து பின்தொடர்ந்தாள், எத்தனை தடை வந்த போதிலும். அல்லேலூயா. ஆமென். நம்மில் உள்ள அந்த விசுவாசங்கள் ஆமென் கேள்விக்குறியாகும் போது பதில் தடைபடுகிறது. இன்றைக்கு உன்னுடைய விசுவாசத்தை பலப்படுத்திக்கொள். தேவன் எனக்கு பலன் தருவார், தேவன் எனக்கு பதில் தருவார் என்ற விசுவாசத்தின் உறுதியோடு என்னோடு இணைந்து ஜெபிங்க.